அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி ஒன்றாம் நாள் இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கண்ணோட்டம், குறள் ஐநூற்றி எழுபத்தி மூன்று. பன்னெண்ணாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். தெளிவுரை: பாடலோடு பொருந்தவில்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட சூரியன் விளிம்பாக, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும் உங்களுக்கு. இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களோடு நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று இன்று குடியிருக்கும் வீடு அல்லது தொழில் நிறுவனங்களை மாற்றி வேறு இடம் செல்லும் வாய்ப்பு உண்டு. உங்கள் அம்மா வழி உறவுகள் மூலம் உதவி கிடைக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும், கவனம் வேண்டும். பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கோச்சார நிலவரம். எந்த செயல் செய்தாலும் சிறிது கவனம் வைப்பது சிறந்தது. பெண்களின் நட்பு நன்மை உண்டாகும் என்று, ஆனாலும் உங்கள் சகோதரி மூலம் சொத்து தொடர்பான வாக்குவாதங்கள் வரும் என்று. அசைய சொத்துக்கள் வந்து சேரும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்களில் உங்கள் அப்பாவின் அனுகூலம் இல்லாமல் இருக்கும் என்று சிலருக்கு கல்வியில் தடை உண்டாகும். எந்த செயல் செய்தாலும் அதை திறம்பட செய்ய வேண்டும் என்ற உறுதி இருப்பது நல்லது. ஒரு வேலை முடியும் முன்னரே அடுத்த வேலைக்கு செல்வது எந்த வேலையையுமே திருப்தியாக முடிக்க முடியாமல் போகலாம் என்று. உங்கள் மனைவியும் சகோதரியும் கருத்து வேறுபாட்டால் சண்டை செய்து கொள்ள அது உங்களுக்கு இன்று தொல்லையாக மாறும். மனைவியோடு கருத்து வேறுபாடு தோன்றத்தான் செய்யும் என்று. விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட உடல்நல குறைவுகள் ஏற்படும். இணைவுகளில் வலி, வீக்கம், தழும்பு, பித்த நோய்கள் இப்படியாக ஏற்படும். உங்கள் கண் கண்ணாடியை மாற்றுவீர்கள் என்று. இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண் குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, கலையரசி, கலையரசன், கோடீஸ்வரன், பாக்கியலட்சுமி, ராஜலக்ஷ்மி, புஷ்பராஜ், சுந்தரமாணிக்கம், எழிலரசன், அன்பழகன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். பால் சாதம், பால் கொழுக்கட்டை இப்படியாகவும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.